அனைவருக்கும் வணக்கம். Suvaiyum Nalamum Arivom வலையொலியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சேனை கிழங்கு வறுவல். இது ரொம்ப ரொம்ப சுவையானது. சாம்பார் சோறு, தயிர் சோறு போட்டுலாம் நல்ல பொருத்தமானது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Suvaiyum Nalamum Arivom வலையொலியில் நீங்கள் நிறைய காணொளிகளை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனைக்கிழங்கு வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சேனைக்கிழங்கு அல்லது சட்டிக்கரணை என்று சொல்லக்கூடிய கருணைக்கிழங்கு வகையில் ரெண்டு இருக்குது. ஒன்று பிடிக்கரணை, இன்னொன்று சட்டிக்கரணை. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது இந்த சட்டிக்கரணை கிழங்கு தான். அதில் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கிறேன். இந்த தோலில் மண் இருக்கும், அந்த தோலை நீக்கிட்டு அதை ஒரு முறை கழுவிட்டு சின்ன சின்ன சதுர துண்டுகளாக இது போல் அரிஞ்சு இன்னொரு முறை கழுவிட்டு அந்த கிழங்கு மூழ்கிறதளவு தண்ணி விட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் அந்த கிழங்குக்கு தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்து வேக விடுங்க. இது ஒரு எழுபது சதவீதம் மட்டும்தான் வேகணும். அந்த கிழங்கை அழுத்தும் போது அதை அமுங்கணும், குழஞ்சி வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு மட்டும் இந்த கிழங்கை வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிழங்கை அரியும் போது கையில் சிலருக்கு எ எரிச்சலும் அரிப்பும் ஏற்படும். இதை தடுக்கிறதுக்கு கையில் எண்ணெய் தடவிட்டு காய் நறுக்க ஆரம்பிங்க. அப்புறம் அரிசி கழுவின தண்ணி இருக்குல்ல, கழனி தண்ணி, அந்த தண்ணியில் போட்டு வச்சு அரிஞ்சால் கூட கையில் அரிப்பு வராது. இப்போ இந்த கிழங்கை நம்ம எண்ணெயில் ஷாலோ ஃப்ரை கொஞ்சமாக வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு நாலு குழிக்கரண்டி அளவு சமையல் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டுட்டு, நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ உங்கள்கிட்ட சமையலுக்கு எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெய் விட்டுட்டு இந்த கிழங்கை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கிழங்கோட மேல் பகுதியில் ஒரு வறுத்த மாதிரியான ஒரு கோட்டிங் வர அளவு மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. கிழங்கு சுருங்குற அளவு வதக்கக்கூடாது. அப்படி வறுத்தீங்கன்னு சொன்னால் நம்ம அரைச்சி ஊற்றுற மசாலாவும் அந்த கிழங்கும் ஒன்றா சேராது. அதனால தான் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த வறுத்த கிழங்கை தனியாக எடுத்து வச்சிடுங்க. இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது, எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது தான் நீங்கள் இந்த கிழங்கை போடணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இரு அப்படி தண்ணி இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் முகத்தில் தெறிக்கும். அதனால் கவனமாக பார்த்து வறுத்து எடுங்க. எண்ணெய் சூடு கம்மியாக இருக்கும்போது போட்டிங்கன்னா கிழங்கு நிறைய எண்ணெய் குடிச்சிடும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அந்த மசாலாவுக்கு ஒரு பத்து பல் பூண்டு, இருபது சின்ன வெங்காயம், காரத்திற்கு நாலு வரைமிளகாய், ஒரு நாலு தேக்கரண்டி தேங்காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு சின்ன துண்டு புளியையும் சேர்த்து லேசாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இது ரொம்ப நைஸாக அரைக்கவும் வேண்டாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. இப்போ இந்த மசாலா அரைக்கும் போது நீங்கள் கவனிக்க வேண்டியது, நான் அரை கிலோ கிழங்குக்கு இந்த அளவுகள் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கூடியோ குறைச்சோ நீங்கள் எந்த அளவு கிழங்கு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலியில் நம்ம ஏற்கனவே கிழங்கு வறுத்துட்டு வச்சுருந்தோம்ல எண்ணெய், அந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, வறுத்து வச்ச கிழங்கை போட்டுடுங்க. இது மேலேயே அரைச்ச மசாலாவை சேர்த்துடுங்க. இப்போ நம்ம கிழங்கு வேக வச்சப்ப உப்பு சேர்த்துருந்தோம். ஆனால் அது தண்ணி வடிக்கும் போது பாதி உப்பு அதில் போயிருக்கும், அரை உப்பு தான் கிழங்குல இருக்கும். இந்த மசாலாவிலையும் நம்ம உப்பு சேர்க்கலை. அதனால் இந்த ஸ்டேஜில் இந்த கிழங்குக்கும் மசாலாவுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. தூள் உப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அது மசாலாவோடு சேரும். இப்போ இதை அப்படியே ஹை டு மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு அந்த மசாலாவும் கிழங்கும் நல்ல கோட்டிங் ஆகி பொன் வறுபட்டு வர்றது வரைக்கும் வறுத்து பொன் வறுவலாக வறுத்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது இந்த சேனை கிழங்கு அல்லது கருணைக்கிழங்கோட பயன்கள். இந்த சேனைக்கிழங்கு முதல்ல நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி, கற்கும் திறன் அதிகரிக்கும். மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், தலைவலி, வயிற்று வலி, இடுப்பு வலி, கை கால் வலி இவற்றுக்கு ஒரு நல்ல நிவாரணமாக இருக்குது. மாதவிடாய் நின்ற பின்பு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. அடுத்தது முக்கியமாக பார்த்திங்கன்னா இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மூல வியாதிக்கு இந்த கருணை கிழங்கு, சட்டிக்கரணை, பிடிக்கரணை ரெண்டுமே ரொம்ப ஒரு சிறந்த மருத்துவமாக பயன்படுது சித்த மருத்துவத்தில். அது மட்டும் இல்லாமல் குடல் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்கள், அல்சர், குடல் புண், குடலில் அடிக்கடி ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுது. கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமானது. இப்போ அதிக பேருக்கு ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த கிழங்கு பயன்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பை கரைக்குது. இந்த கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுனால இரத்த குழாய்களில் படிஞ்சிருக்கிற கொழுப்பை நீக்கிறதுனாலையும் மாரடைப்பு, பக்கவாதம், அதாவது ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இது பாதுகாக்குது. மற்றும் இதில் அதிக பொட்டாசிய சத்து இருக்கிறதுனால இதயத்தினுடைய துடிப்புக்கு மிக அவசியமான பொட்டாசியம் சத்து இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுனால இது உடல் எடை குறைக்கவும் உதவுது. சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக இருக்குது. விட்டமின் சி சத்து, நார் சத்து இது ரெண்டுமே சர்க்கரை நோயாளிகள் தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உணவு. இந்த விட்டமின் சி சத்து அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கும் தோல் ஆரோக்கியத்திற்கும் பயனுள்ளதாக இருக்குது. புற்றுநோயாளிகளுக்கும் இது ஒரு நிவாரணியாக இருக்கிறது. முக்கியமாக குடல், கல்லீரல் புற்றுநோயாளிகளுக்கு இந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய சேனைக்கிழங்கு வந்து அதிக பயனாக தர தருவதாக ஆராய்ச்சிகள் சொல்லுது. இந்த சேனைக்கிழங்கு வறுவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சுவையும் நலமும் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. தொடர்ச்சியாக இந்த வலையொலியில் நம்ம காய்ச்சல், இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய்க்கு, உடல் எடையை குறைக்க தேவையான, உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவு முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து சுவையும் நலமும் அறிவோம் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.